ஹாய் மக்களே, இன்றைக்கி நெத்திலி கருவாடு எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கருவாடு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. 2-3 வாட்டி கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கருவாடு நல்லா சுடுதண்ணில் போட்டு 4-5 தடவை கழுவி எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் க்ளீன் ஆகும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கருவாடு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடணுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்படி பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்காதுங்க, லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி கிண்டிகிட்டே இருக்கலாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கருகிற மாதிரி ஆயிரும். பாருங்கள், கருவாடு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டால் போதுங்க.
பாருங்கள், நெத்திலி கருவாடு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.